அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் முதலம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க முருகா போற்றி முருகா போற்றி முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்முடைய முதினம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க ஆன தினமும் ஆண்டவனே துணையின்றி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க முதலம் ராசிக்காரர்களுக்கு எதுவுமே தாமதமாகத்தாங்க கிடைக்கும் திருமணம் வேலை போன்ற விஷயங்கள் போராடியே கிடைக்குங்க ஆனால் சுய ஜாதகத்துல சுப கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தால் எல்லாமே டக்குன்னு நடக்குங்க இரண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறுவதால வெளியில கொடுத்து திரும்ப வராத பணம் திரும்ப வருங்க மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையை தவிர்க்கணுங்க எந்த வேலையா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி உங்களை நம்பி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க மற்றவர்களை நம்பி உள்ள விட்டா அவங்க உங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சு விடுவாங்க ராசிக்கு ஏழுக்கு உடையவர் பத்துக்கு உடையவர் குரு பகவானுங்க கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு ஆண்கள் குடும்பத்துல மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டுங்க குரு பகவான் ராசி ராசிக்காரர்களுக்கு கை கொடுத்து விடப் போகிறாருங்க குரு பகவானுடைய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை கொடுக்க போகுதுங்க அக்டோபர் மாதம் கடகம் ராசிக்கு அதிசயமாக பயிற்சியாக போறார் நம்மளுடைய குரு பகவான் டிசம்பர் மாதம் மீண்டும் முதலம் ராசிக்கு வர போறார் குரு பகவான் குரு கடகத்தில் உச்சமடைந்து மகரத்தில் நீச்சம் நன்மைகளை அள்ளி கொடுக்க போகுதுங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புதிய சிந்தனைகள் உருவாக போகுது அதிக முதலீடுகள் செய்யாதீங்க குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் பெறுவதற்கான வழிகளை பாருங்க படிப்படியாக முன்னேறுவதுதான் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்குங்க மற்றவர்கள் சொல்வதைக் கேட்டு முடிவெடுக்காதீங்க உங்கள் வாழ்க்கை உங்களுக்குத்தான் முக்கியங்க மற்றொருத்தரின் தயவு உங்களுக்கு தேவை இல்லைங்க உங்களுக்குள்ளேயே சிந்தனைகள் நிறைய இருக்கு சரியான முடிவை எடுக்கக்கூடிய தகுதியும் திறமையும் உங்களுக்கு இருக்குதுங்க நீங்களே சில இடங்கள்ல உங்களை தாழ்வா நினைத்து கொள்ளாதீங்க தயக்கும் பயம் குழப்போ இது மூணுந்தான் மதுனம் ராசிக்காரர்களுக்கான மிக பெரிய எதிரியா இருக்குதுங்க கணவன் மனைவி உறவு இந்த உலகத்திலேயே மிக பவர்ஃபுல்லான உறவுங்க இந்த உறவு சரியா அமைஞ்சிட்டா லைஃப்ல எவ்வளவு பெரிய இடத்துக்கு வேணாலும் பிரச்சனைன்னு உங்களுக்குள்ள வரக்கூடிய சண்டையும் பிரச்சனையும் யாருக்கும் நல்லத கொடுக்க போறது கிடையாதுங்க உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட உறவுகளை நமக்கான உறவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்க என்ன பேசுறமோ அதற்கான அதிர்வலைகள் அங்கேயே உருவாகுங்க கஷ்டம் பிரச்சனைன்னு புலம்பாதீங்க பாசிட்டிவா பேச ஆரம்பிங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் முன்னேறிட்டு இருக்காங்க கஷ்டப்படாம கிடைச்சா அது நிலைக்காதுங்க உங்க கிட்ட இருக்க சில விஷயங்களை மாத்திக்கணும் எந்த வேலையா இருந்தாலும் நீங்க அங்க மெயினா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஹோட்டல் உணவு சார்ந்த தொழிலு தண்ணீர் தொடர்பான தொழில் செய்யறவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டமா இருக்குதுங்க டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்க உங்க தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும் பணம் கிடையாதுங்க வேலை மீதான ஈர்ப்புத்தன்மை அதிகமா இருக்கணுங்க பணத்துக்கு பின்னாடி ஓடாம பணம் உங்க பின்னால் வருவதற்கான ஈர்ப்பு விதியை ஃபாலோ பண்ணுங்க கஷ்டம் கவலின்னு நெகட்டிவா புலம்பறத நிறுத்துங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுப்புப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காருங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இருள் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு இனிவரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய சாமர்த்தியமான புத்தியால் அனைத்து காரியத்திலையும் வெற்றி அடைய போறீங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க மதனம் ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க மன திருப்தியோட வள போறீங்க உங்களுடைய புத்தி கூர்மையால அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைய போறீங்க உடல் சோர்வு உண்டாக போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க நீங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்க போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு கிடைக்குங்க மனைவியிடையே நெருக்கம் உண்டாகுங்க குழந்தைகள் உற்சாகமா இருப்பாங்க பெண்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான செல்வங்களோட கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ராசி மண்டலத்துல மூணாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய முதனம் ராசி நம்ம முதனம் ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க நம்மளுடைய முதலம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க நம்மளுடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசத்தின் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு இருக்கக்கூடியவங்க யாருன்னு இருக்கீங்கன்னா ரிஷபம் சிம்மம் கன்னி துளாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா செயல்படுவாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க முயற்சி பண்ணி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைய இவங்க இருப்பாங்க நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண வீழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் ஏன்னா புதன்கிழமைகள காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில திருமண தடை இருந்தா வியாழக்கிழமைகள்ல குரு பகவான வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க குரு பகவானுக்கு ஹோமம் நடத்துறது நின்று சிறப்புங்க வியாழக்கிழமைகள மஞ்சள் எடுத்து அதிகம் பயன்படுத்துங்க மங்களகரமான மஞ்சள் பொருட்களை தானம் கொடுங்க தினமும் நெத்தியில மஞ்சள் இட்டு கொள்ளுங்க மனக்கவலைகள் விலகி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இரட்டிப்பாகுங்க பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை பயிறு வெள்ளம் கலந்து உழவாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாமல் போயிருங்க உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய தடை காணாமல் போகணும் அப்படின்னா நவகிரக சாந்தி ஹோமம் நடத்துங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும்தான் நடக்கும் கெட்டதுங்கிற பீச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ராசிக்காரர்களே அடுத்ததாக நம்மளுடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குலாங்க நம்முடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் முருகு சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ போகுதுங்க நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல செய்திகள் உங்களை வந்தடைய போகுதுங்க போகுதுங்க வங்கிகள்ல உங்களுடைய சேமிப்பு உயர போகுதுங்க விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க நில வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய முதலம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தெய்வ காரியங்கள்ல கவனத்தை செலுத்த போறீங்க பெற்றோரின் உடல்நிலை சீராக இருக்க போகுது உறவினர்களிடம் உங்களின் மதிப்பும் மரியாதையும் உயரப் போகுது நிலம் வீடு சம்பந்தமாக உள்ள முயற்சிகள் கைகூட போகுது பெண்களால உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது புதிய வேலை கிடைக்க போகுது வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலை போகுது வியாபாரத்துல நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய முதனம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேர போகுதுங்க அரசியல்ல உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேர போகுதுங்க மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடைய போறாங்க தடைபட்டு பாதியில் நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிய போகுதுங்க அரசியல்வாதிகளுக்கு எதிர்களை வசமாக்கும் நூதன கவர்ச்சி தெரிய போகுதுங்க அனைவரும் உங்கள் வழிக்கு வர போறாங்க செயல்படுத்த போறீங்க உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் காணாம போக போகுது உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் வெற்றி அடைய போறீங்க உங்க வாழ்க்கையே இனிவர கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க உங்க வாழ்க்கையில உங்கள் எண்ணம் போல நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் சிவப்பு நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்